Rajinikanth பொறுத்தவரையிலும் இதை விட சிம்பிளாக ஒரு ஆள் கூட. முரட்டுக்காளை ஷூட்டிங் முடிச்சுட்டு கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் அப்போ ஜெயசங்கர் வந்தார். நானும் கோனும் ஒரு ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். ஏய் ஜெய், ஹாய் ஜெய்ன்னு எல்லாம் சொல்லி ஒரே கேலட்டா. அப்போ நாகப்பன் முத்துராமனுடைய ப்ரொடக்ட் மேனேஜர் கேட்டால், இந்த ஆள் வச்சு இவ்வளோ கலாட்டாக இருக்கே, rajinikanth வந்தால் என்ன ஆகும் இப்போ? சார் அவர் தலப்பா கட்டிட்டு வேஷ்டி கட்டிட்டு கிருகிருன்னு போய் உட்காந்துருக்கார் சார் உள்ள ட்ரெயின் உள்ள, யாருக்கும் தெரியாது. அப்புறம் உள்ளே போய் சொல்ல, அவர் இல்லை சார் கூட்டமாக இருந்தால் நான் வந்துட்டேன், உள்ளே வந்துட்டேன். இவ்வளோ எளிமையாக இருக்க முடியுமோ? அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டு. பூனால ஒரு சூட்டு போட்டிருந்தோம். ஏன் இவ்வளோ பெரிய சூட் போட்டீங்க? எனக்கு வேண்டிய சிங்கிள் ரூம் தானே. அவரை பொறுத்தவரையிலும் டாய்லெட் நீட்டாக இருக்கணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஷூட்டிங் முடிச்சு வந்தாருன்னா அவர் பாட்டுக்கு உள்ளே உட்காந்து ட்ரிங்க் பண்ணுவார். நான் வெஜிடேரியன் ரொம்ப லிமிட்டடாக சாப்பிடுவார். ஹாட் கேஸில் வச்சு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அவரே கழுவி வெளியே தூக்கி வச்சிருவார். எனக்கு சிங்கிள் ரூம் ஒன்று மாற்றிட்டார். அந்த ரூமை சூட்டை கேன்சல் பண்ணிவிட்டு ஒரு சிங்கிள் ரூமுக்கு போயிட்டார். அந்த சிவாஜி படத்துக்கு வந்தோடனே கேரவான் வந்து நின்னது. எதுக்கு இந்த கேரவான்? எனக்கு யாருக்கு கேரவான் கேட்டேன். avm ஸ்டுடியோவில் 30 வருஷம் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன கேரவான் புது பழக்கம்? அவுடோர் போனால் கேரவான் வர அர்த்தம் இருக்குது, ஸ்டுடியோக்குள்ளே என்னது கேரவான்? வந்துருச்சு யூஸ் பண்ணி. இல்லை நீ அது வெளியே போனால் தான் செட்டுக்குள்ளே போவேன். அவர் அனுப்பினோடனே நேச்சுரலி சங்கர் ஹீரோயின் எல்லாம் 4 கேரவான் வெளியே போயிடுச்சு.